Hi friends, welcome to Mister Pigeon Vellore. இப்போ வந்து ஒரு சில பேருக்குலாம் தெரியாது, என்ன மாதிரி பசங்களுக்கு, புதுசாக புறா வளர்க்குற பசங்களுக்குலாம். எங்கள் புறா வந்து பேர் ஆயிடுச்சு. இப்போ வந்து முட்டி திருத்துது பாருங்க நீங்களே அந்த வீடியோ. இப்போ வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முட்டை வேறு இருக்க போகுது. குஞ்சு பொரிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு தரலான்னு இருக்கோம்.
என்ன ப்ரோ, புதுசாக இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருங்க, அது கூட கிவ் அவே தரீங்க, எப்படி கண்டுபிடிச்சி தருவீங்க?
அது முட்டை வச்சு ப்ரீடிங் இறங்கினோடனே தரோம் ப்ரோ.
அப்புறம் காசுன்னு சொல்லுவீங்க, டபாய்ப்பீங்க.
அப்படிலாம் இல்லை ப்ரோ, தரேன் ப்ரோ.
புதுசாக வளர்றப்ப இப்படி தான் பேசுவீங்க. என்ன ப்ரோ, ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து உடனே வீடியோ பண்ணிட்டுக்கிறீங்க போல இருக்கு.
ஆமாம் ப்ரோ, புறா தானே.
என்ன உங்கள் பேர்?
என் பேர் வந்து பிரவீன்.
ஓ சரி ப்ரோ.
நம்மக்கிட்ட வந்து கோழி சண்டை வீடியோலாம் இருக்குது, அதை கூட போடுறேன் பாருங்கள்.
ஆ ஆமாம், போன வீடியோவில் சொல்லி நீங்கள் கோழி வீடியோ காட்டுறேன்னு, எப்போ?
கோழி வீடியோ இந்த சண்டே போட்டுறேன் ப்ரோ, வீடியோ போடும்போது.
சரி ப்ரோ. வேறு என்ன வேறு எதனா பூரா அப்டேட் இருக்கா?
அதை நின்று இருக்கு பாருங்க நம்ம கோழி. புறா எல்லாம் பறந்துன்னு இருக்குது, மரத்தில் உட்காந்துருக்கு, பெல்ட்டு எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. இப்பெல்லாம் பறந்துட்டு வந்து உக்காந்துச்சு.
அது எப்போ விட்டீங்க? அது காலைல செவன் ஓ கிளாக் விட்டதா அது புறா?
ஆமாம் ப்ரோ, காலைல செவன் ஓ கிளாக் டைமிங் வந்து இப்போ வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஆகுது ஷார்ப்பாக.
இப்போ டைம் என்ன ஆகுது? அப்பா பந்தனே இருக்குது.
அது பறந்துனே இருக்கும்.
எப்போ தான் இறங்கும்?
அது எப்படி இருந்தாலும் ஒரு செவன் ஓ கிளாக் அப்படி ஆகிடும்.
ஐயோ,
அது ரெண்டுமே ரேஸ் ஊற்றுது.
ரேஸ் புறாவா?
ஆ
சரி ப்ரோ, அப்புறம்?
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ப்ரோ. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய், வணக்கம்.